தோழர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி டெல்லி சாலோ அப்படின்ற பேர்ல வந்துட்டு இந்திய விவசாயிகளுடைய 200 அமைப்புகள் சேர்ந்து வந்துட்டு மிகப்பெரிய போராட்டத்தை வந்துட்டு கையில் எடுத்திருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னாக்கா, தாங்கள் விளைவிக்கக்கூடிய பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை வந்துட்டு கொடுக்கணும், நாடு முழுக்க இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய கடன்களை வந்துட்டு தள்ளுபடி செய்யணும், விவசாயிகளுக்கு மாதம் 10,000 ரூபாய் ஓய்வூதியம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம லக்கிம்பூர்ல 4 விவசாயிகளை ஜீப் ஏற்றி கொலை செய்த ஒன்றிய இணையமைச்சர் அஜய் மிஸ்ராவின் மகன் ஆசிஸ் மிஸ்ரா மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதோட வேளாண் சட்டங்களை இதை எதிர்த்து டெல்லியில் போராடி உயிர் நீத்த தியாகிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நினைவு மண்டபம் வந்துட்டு அமைக்கணும். அதே மாதிரி வேளாண் மசோதாவை எதிர்த்து போராடிய போது விவசாயிகள் மீது போடப்பட்ட அனைத்து வழக்குகளையும் தள்ளுபடி செய்யணும்னு சொல்லிட்டு 6 முக்கியமான அம்சங்களை வைத்து விவசாயிகள் வந்து டெல்லியை நோக்கி முற்றுகையிட்டு தங்களுடைய போராட்டத்தை வந்துட்டு அறிவிச்சிருந்தாங்க. ஏற்கனவே தோல்வி பயத்துல வந்துட்டு எல்லாத்தையும் தப்பு தப்பா தாறுமாறா செய்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய பிரதமர் நரேந்திர அரசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஷயத்துல மிக மூர்க்கத்தனமான ஒரு முடிவை எடுத்தது. அதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகளுடைய இந்த போராட்ட களத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ வெளிநாட்டு துருப்புகள் வந்துட்டு படையெடுத்து வர்றது மாதிரி நினைச்சுக்கிட்டு முள்வேலிகளை போட்டு தடுக்கிறதும் அவர்கள் மேல கண்ணீர் புகை குண்டுகளை வீசி மிகப்பெரிய அட்டூழியங்களை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா நேற்று கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா தினத்தந்தியில வந்துட்டு ஒரு செய்தி வந்திருந்தது. 30,000 கண்ணீர் புகை குண்டுகளை வாங்கறதுக்காக வந்துட்டு டெல்லி போலீஸ் அனுமதி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துட்டு வெளியாகி இருந்தது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நேற்று வந்துட்டு ஏற்கனவே அவங்க டெல்லியில வந்து பாத்தீங்கன்னாக்கா இணையதளங்கள் அனைத்துமே, அதாவது விவசாயிகள் போராட்டம் செய்யக்கூடிய அனைத்து பகுதியிலும் பாத்தீங்கன்னா தொலைத்தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இணையதள வசதிகள் எதுவும் இல்லாதனால இந்த தகவல்கள் வந்துட்டு ஊடகங்கள்லையும் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களையும் பெருமளவு இருட்டடிப்பு செய்யற வேலையை வந்துட்டு குறிப்பாக வட இந்திய ஊடகங்கள் வந்துட்டு இந்த செய்திகளை வந்துட்டு மிக தெளிவாகவே இருட்டடிப்பு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சம்பு எல்லையில வந்துட்டு விவசாயிகள் நுழையும் போது பார்த்தீங்கன்னாக்கா கண்ணீர் புகை குண்டுகளை தாறுமாற ட்ரோன்களை வைத்து வீசி இருக்கிறாங்க. அதுல வந்து பஞ்சாப்பை சேர்ந்த ஞானசிங் என்ற 65 வயது முதியவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். விவசாய திருத்த மசோதாவை எதிர்த்து போராடிய போது கிட்டத்தட்ட அந்த கடும் குளிரிலையும் ஆணித்தரமான தங்களுடைய போராட்ட வலிமை காட்டுறதை தொடர்ந்து போராடிட்டு இருந்ததுல கிட்டத்தட்ட 750 விவசாயிகளுக்கு மேல உயிர் நீத்தாங்க. அந்த சூடு மறையத்துக்குள்ளே லக்கிம்பூர்ல அஜய் மிஸ்ராவுடைய பையன் ஆசிஸ் மிஸ்ரா வந்துட்டு 4 விவசாயிகளை வந்துட்டு கொலை பண்ணாரு, கார் ஏற்றி பண்ணாரு. இப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்துட்டு தங்கள்கிட்ட இருக்க அதிகார பலத்தை வச்சுக்கிட்டு போலீஸ், துணை ராணுவம் இவங்களையெல்லாம் வைத்து கொண்டு இவ்வளவு பெரிய அதாவது வந்துட்டு கண்ணீர் புகை குண்டுகள், இவர்கள் என்ன விவசாயிகள் தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை தானே கேட்கறாங்க. ஒவ்வொரு முறையும் விவசாயிகள் போராட்டம் நடக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு ஒன்று நடிகைகளை கூப்பிட்டு பேசுவார். தமிழ்நாட்டில் வந்து விவசாயிகள் வந்துட்டு போராட்டம் வந்து அங்கே நிர்வாண போராட்டமே நடத்திய சமயத்துல கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு நடிகைகளோட மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்கிறாரு. திரும்ப இப்ப விவசாயிகள் போராட்டம் வந்துட்டு தீவிரமா அடைஞ்சிருக்க இந்த சமயத்துல துபாயில போயிட்டு ஹிந்து கோயில் திறக்கிறத பத்தி பேசிட்டு இருக்காரு. மக்களை எந்த கோயில் வந்து காப்பாற்றல, விவசாயிகள் வந்து பயிர்களை விளைவித்து நமக்கு கொடுத்தாதானே வந்துட்டு மக்கள் காப்பாற்றப்படுவாங்க. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம விவசாயிகளோட நியாயமான கோரிக்கைகளை புரிந்து கொள்ளாமல் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப முட்டாள்தனமான பல வேலைகளை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஐயா PR Pandian அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கண்ணீர் புகை துப்பாக்கிகள் மூலயமா கண்ணீர் புகை குண்டுகளை வீச வைக்கிறது வந்துட்டு ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். இதை வந்துட்டு இந்திய எதிர்கட்சிகள் வந்துட்டு சும்மா விடக்கூடாது, தங்களுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது அவரும் தன்னுடைய அறிக்கையில வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஏன்னா அவரும் ஸ்பாட்ல போயிருக்கிறார், அவர் மேலேயும் இந்த கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டிருக்கிறத அவரே தெளிவா சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திர அரசு வந்துட்டு மிகவும் மூர்க்கமான மோசமான ஒரு முடிவு வந்துட்டு எடுத்திருக்குது. இதையெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கேவலமா இருக்குது. விவசாயிகள் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து தங்களுடைய போராட்டத்தை வந்துட்டு முன்னெடுத்துக்கிட்டே இருக்காங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா நேற்று ரயில் மறியல் பந்து இது முதற்கொண்டு எல்லா விஷயங்களும் மிக தெளிவாக செய்துட்டு இருக்காங்க. அமைதியான முறையில மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல் தங்களுடைய நியாயமான போராட்டத்தை வந்து முன்வைத்திருக்காங்க. மக்களும் விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு வந்துட்டு முழுமையான ஆதரவை கொடுக்கணும் அப்படின்றது நம்மளுடைய வேண்டுகோளா இருக்கு. நன்றி, வணக்கம் தோழர்களே.